பாருங்க, நம்ம வீட்டுக்கு எதிர்க்கால இங்கே பூ முல்லைப்பூ செடி இருக்குதுங்க. ஆனால் யாருமே பொறிக்கிறதே இல்லைங்க. அந்த வீட்டுக்காரவங்க தான் அவங்க பொறிக்கிறதே இல்லைங்க. அதான் நான் வந்து பொறிச்சு பொறிச்சு எடுத்து கட்டி வச்சுக்கிறதுங்க. இங்கே பாருங்க, வேஸ்ட்டாக போகுதுங்க. கா காஞ்சி காஞ்சி பொறிக்கலாங்களா பூவு? நம்ம செடியில் ஊற இலையெல்லாம் பிடுங்கி போடணுங்க. உருவி விட்டாதாங்க மறுபடியும் வரும். பூவெல்லாம் குறைஞ்சிருச்சுங்க நம்ம செடியில். அதுக்கு நேரமே இல்லைங்க உருவி விட்றதுக்கு. பாருங்க, இதெல்லாம் சாயங்காலம் விரியுங்க இந்த பூவெல்லாம். நம்மளுக்கு எப்படி டெய்லி மூணு பூ வந்துடுதுங்க. நேற்று கல்யாணத்துக்கே இங்கேருந்து பொறிச்சிட்டு போன பூ தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எப்பவுமே பூவே வாங்கி தர மாட்டாங்கங்க. எங்காவது போனோம்னாலும் கோயிலுக்கு போனோம்னாலும் பூ கேட்டோம்னா வாங்கியே கொடுக்க மாட்டாங்கங்க. பூ வச்சு என்ன பண்ண போகிற அப்படிம்பாங்க. கல்யாணமான நாள்லேருந்து அப்படித்தாங்க. நானும் பூ வைக்கிறதுக்கே விரும்புறது இல்லைங்க. வாங்கி கொடுத்தா நம்மளுக்கு பிரியமாக இருக்கும் வைக்கலான்னு. கேட்டோம்னாலும் வாங்கி தரதில்லை. அது எதுக்கு வேஸ்ட்டாக சித்த நேரத்தில் வாட போகுது, அந்த பூவை போய் வாங்கி வச்சு காசு போட்டு அப்படிம்பாங்க. என்னங்க பண்ணுறது, இப்படியும் இருக்கிறாங்க. ஒருத்தவங்க பாருங்க, பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் வேணுங்கிறத பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இங்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லைங்க. என்ன பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்குறதுக்கு காசு செலவாகுதுன்னு நினைக்கிற ஆளை என்னங்க பண்ண முடியும்? போங்க, நீ என்ன மருமக எடுக்கிற வயசாகி போச்சு, நீ பூ வாங்கி கொடுத்தா என்ன போட்டா என்ன? நாளைக்கு நான் போனேன்னா ஒரு மாலையாவது வாங்கி போடுவாங்களான்னு தெரியலைங்க. அது எதுக்கு வேஸ்ட்டாக மாலை எதுக்கு கொண்டு போய் புதைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. என்னங்க பண்ணுறது, அவங்களுக்கு செலவு பண்ணுறதுன்னா கணக்கே இல்லைங்க. நம்மளுக்கு செலவு பண்ணுறதுக்கு தாங்க இத்தனை கணக்கு. இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்குங்க புருஷன் இருக்கிறாங்க? எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒன்றையும் காணுங்க. எங்கே வேணாலும் வெறுந்தலையோடு தாங்க போவேன். பூவே வாங்கி தர மாட்டாங்க. நம்ம வாங்குற காசு நம்மளுக்கு காசு வர்றதுக்கு முன்னாடியே செலவு ரெடியாக இருக்குங்க. எங்கேங்க போய் வாங்குறது? பொறிச்சாச்சுங்க. வாங்க அப்படியே நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு போவோம். இங்கே வாங்க, எவ்வளோ பூன்னு வீட்டில் போய் காமிக்கிறேங்க. செடியெல்லாம் அப்படியே கா காடாட்டம் முளைச்சி கிடக்குதுங்க. இப்போ தாங்க சுத்தம் பண்ணுறது. நம்மளுக்கு தைக்கிற வேலை இருக்கிறதுனால ஒன்றுமே முடியலைங்க. அடுப்பு இருந்ததுங்க இங்கே, விறகடுப்பு. விறகடுப்பையே காணுங்க, எல்லாம் மூடிடுச்சு. இங்கே வேறுங்க மல்லிகைப்பூ செடியெலாம்.
ஒரு மூணு பூ தான் இருக்க மாட்டிருக்குதுங்க. உருவி விட்டால் நல்லா வளருங்க. நம்மளுக்கு உருவி விட்றக்கே நேரம் இல்லைங்க. பாருங்க காற்றுக்கு குப்பை தெரியுதுங்க பூ. எனக்கே வீடியோ வெயிலில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதாங்க. இனி எல்லாம் உருவி விட்டா தாங்க நல்லா வளரும். தண்ணியும் ஊற்றுறதில்ல, ஒன்றும் ஊற்றுறது இல்லைங்க. கருமம். சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போய் இந்த பூ எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். ஏய் குட்டி பாப்பாளுகளா, உங்களை கூப்பிட்டா வர்றீங்களா? வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கிறீங்க? போங்க. இது தாப்பால் வேறு ஒன்றுங்க, சும்மா கீழே உரசுது. ஒரு கைப்பிடி ஓட மாட்டேன்ட்டாங்க. கைப்பிடி ஒன்று ஓட்டிருந்தா நம்ம இழுத்து சாத்துறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இந்த அழகி இருக்கிறா இங்கே வாங்க, எல்லாம் இங்கே தாங்க கக்கா போகுது. கதவை நீக்கி வச்சாலுமே சோபா முடியலைங்க. ஏ போங்கப்பா. இங்கே வாங்க, எல்லாம் வீட்டுக்குள்ளே தாங்க வருது. வீட்டுக்குள்ளேயும் போய் ஆகி போய் வச்சுருக்குதுங்க. எனக்கே தெரியலைங்க. கூட்டும் போது தான் பார்த்தேன். ரொம்ப குறும்புக. பாருங்க, அரிசி பூரா சாக்கு வச்ச எலி எல்லாம் அரிசி கடிச்சு வச்சு அண்டாவை தூக்கி வச்சு போட்டு வச்சுருக்குறேங்க. சோபா முடியலைங்க. எவ்வளோ பூ இருக்குதுங்க. மேலே உட்காந்து கதவு சாத்தியே தாங்க வைக்கிறதே இருக்குது. கதவை தாழ் போட்டாலும் வந்து வந்து கக்கா போயிடுதுங்க வீட்டுக்குள்ளே. எங்கள் வீட்டுக்காரர் என்னை திட்டோ திட்டுன்னு திட்டுறாங்க. நானும் திட்டு வாங்கிட்டே உட்காந்துருக்குறேங்க. எத்தனை நாளைக்குன்னு தெரியல. இங்கே பாருங்க, அவங்க பொறிக்கிறதே இல்லைங்க பூவு. அவங்க வீடு அங்கே தான் இருக்குது. சரி நானும் பார்த்தேன், அவங்க பொறிக்கவே இல்லை. சரி நம்மளாவது பொறிச்சு வைப்போம். இங்க பாருங்க, நம்ம செடியில் வந்த பூ இது மல்லிகைப்பூ. மூணு தான் வந்திருக்குதுங்க. அப்புறம் இதெல்லாம் முல்லைப்பூ. இன்னும் மொக்கு இருக்குதுங்க. அது வந்து சாயங்காலமாக போய் பொறிச்சுக்கலாம். சாயங்காலம் பொறிக்கலைன்னா நம்மளுக்கு இந்த பூ இருக்குங்க. இல்லைன்னா காலையில் நாளைக்கு காலையில் போய் பொறிச்சிக்க வேண்டியதுதான். சாயங்காலம் பொறிச்சு என்னங்க பண்ணுறது? எப்பவுமே அப்படிதாங்க. கல்யாணமான புதுசுலேருந்து நம்மளுக்கு ஒரு ஆசைப்பட்டு எது கேட்டாலும் அவங்க வாங்கி தர மாட்டாங்க. அது அப்படியே விட்டுட்டேங்க. நானும் எதுக்குமே பெருசாக ஆசைப்படுறது இல்லைங்க. என் கையில் இருந்தால் வாங்குவேன். அதுவுமே பூ வைக்கிற ஆர்வமெல்லாம் நம்மளுக்கு வாங்கி கொடுக்காதனால நானுமே எங்கே போனாலும் வாங்கவும் மாட்டேங்க. கோயிலில் பூ கொடுக்குறாங்கல்லங்க, நம்ம கோயிலுக்கு போனோம்னா அந்த பூ வச்சுக்குவோங்க. சாமி பூ கொடுத்தாங்கனாலும் சரி, எந்த பூ கொடுத்தாலும் சரி, அதுதான்.
புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. நம்ம பொண்டாட்டிக்கு நம்ம தான் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். அது எதுவுமே நம்ம வீட்டை விட்டு எங்காவது வேலைக்கு போனாங்கனாலும் நம்ம வெளியில் நின்று பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொன்னால் கூட அதுக்கு கூட சொல்ல மாட்டாங்க சரின்னுங்க. எங்கள் பெரியம்மா பொண்ணு போட்டிருக்குறாங்க, ஒரு மனைவின்னா வந்து கணவன் உனக்கு என்ன வேணும்னு சொல்லி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குறாங்களாமாங்க. அதுக்கு அந்த பொ மனைவி வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் என்கிட்ட கொஞ்ச நேரம் பாசமாக பேசுங்க, சாப்பிட்டியான்னு கேளுங்க, அப்படியெல்லாம் போட்டிருந்தாங்க ஒரு கவிதை மாதிரி. அதெல்லாம் உண்மைதாங்க. மனைவிங்கிறவங்களுக்கு வந்து என்ன தெரியுங்களா, நீ சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, எப்படி இருக்கிற, உனக்கு ஏதாவது விருப்பமானது சொல்லு வாங்கி தரேன், அந்த மாதிரி கேட்குறது தாங்க. பள்ளியே கற்றுது பாருங்க. இதில் எந்த ஒரு அரவணைப்புமே கிடைக்கலைங்க. பரவாயில்லன்னு என்னங்க வாழ்க்கையே முடிய போகுது. பசங்களுக்கு கல்யாணம் பண்ணால் போதும். இனி பாசம் கிடச்சா என்ன, கிடைக்கலின்னா என்னங்க. சரிங்க, இது வந்து முன்னாடி கேமரா பின்னாடி கேமரா மாற்றியே போட முடியலைங்க. அப்படியே அந்த மாதிரி வீடியோ எடுத்தால் ஜாயிண்ட் ஓடுறதுக்கு இந்த இதுலேருந்து ஆப்பை எடுத்துட்டானுங்க அவன் பையன். பசங்க அதை விட பண்ணுறாங்க. அந்த ஆப்பை எடுத்தால் நான் எப்படிங்க ஒரு யூடியூப்பில் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோன்னா இப்போ இவங்க அப்பா ஃபோனுக்கு அனுப்பி விட்டு இவங்க அப்பா ஃபோனில் தான் அந்த ஆப் இருக்குதுங்க. அதில் தான் நம்ம வந்து ரெடி பண்ணி நம்ம வீடியோ போடுறதே இருக்குது. இவங்க அப்பா நம்மளுக்காக எந்நேரம் வீட்லேயே உட்காந்துருப்பாங்க. அவங்க வேலைக்கு போயிடுறாங்க, அப்புறம் சாயங்காலம் வராங்க. அப்புறம் நைட்டு தூங்குற வரைக்கும் ஃபோனையே தொட முடியாதுங்க நம்ம. அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி நான் போய் படுத்து தூங்கிடுறேங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படிங்க வீடியோ போட முடியும்? என்னங்க பண்ணுறது? சரிங்க, இதே வருங்க. ஐயோ எட்டு நிமிஷம் ஆகி போச்சுங்க. மறக்காமல் பார்த்தீங்கன்னா லைக் போடுங்க. நான் ஐயங்கோயில் வீடியோ போட்டிருந்தேன், எனக்காக ஒரு ஆறு பேர் லைக் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஆறு பேர்த்தில் ஒன்று என்னோடய லைக்குங்க. நான் போட்டேங்க, என்னோடய பழைய ஃபோன்லேருந்து பார்த்து ஒரு லைக் போட்டேன். என்னங்க பண்ண முடியும்? சப்போர்ட்டெல்லாம் நம்மளுக்கெல்லாம் கிடைக்காதுங்க. நம்பிக்கையே போயிடுச்சுங்க. ஓகேங்க, பாய்.